ஹலோ ஆல், இன்றைக்கி வந்து தக்காளி வெங்காயம்லாம் போட்டு சூப்பரான ஒரு kuruma recipe தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து நான்வெஜ் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் அதையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிருங்க. மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம kuruma பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கிடுங்க. ஸோ இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, புதினா சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் ஃப்ரை பண்ணுங்கள். வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. மசாலா பேஸ்ட்டு சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. இப்போது மசாலா சேர்த்துடலாம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் சேர்த்துட்டு மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து உப்பெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்மளோட வேல்யூ எப்போவும் நம்ம எங்கே இருக்கோம், யார் கூட இருக்கோம் அப்படின்றத பொறுத்தது தான். ஒரு பழமையான தங்கம் மியூசியம்க்கு போனால் காட்சி பொருள், ஜுவல்லரி ஷாப்புக்கு போனால் விலை பொருள். அதுவே ஒரு ஏழையோட கையில் கிடைச்சா பொக்கிஷம். அதுவே ஒரு பணக்காரர் கைக்கு போனால் பத்தோட பதினொன்று. அப்படி தாங்க நம்மளும். நம்ம பொக்கிஷமாக இல்லை வேஸ்ட்டாக அப்படின்றது நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்றத பொறுத்தது. ஸோ ப்ளீஸ், உங்களுக்கு ஒரு இடத்துல ரெஸ்பெக்ட் இல்லை, உங்களோட வேல்யூ அவங்களுக்கு தெரியலை அப்படின்னா தப்பு உங்கள் மேலே இல்லை, நீங்கள் இருக்கிற இடம்தான் தப்பு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு விலகிருங்க. நீங்கள் தேடுற மாதிரி லைஃப் மாறும். ஸோ குழம்பும் வந்து மசாலா வடைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் மல்லி இலை தூவி இறக்கிட்டா சூப்பரான kuruma ரெடி. சுட சுட இட்லியோட இந்த kuruma ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லை, dosa, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய reccipes வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.